வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை தான் பேச போகிறோம். அதாவது ரயிலில் பயணிப்பவர்களுக்கு வசதியான ஒரு சூப்பரான திட்டம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ரயில் நிலையத்திற்கு வரக்கூடிய பயணிகள் பைக் மற்றும் கார்களை வாடகைக்கு எடுத்து நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லலாம் அப்படின்ற தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. அதாவது தனியார் நிறுவனங்களுடன் இணைந்து இந்த திட்டத்தை ரயில்வே துறை வந்து துவங்கியிருக்கிறது. வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவனந்தபுரத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க. திருவனந்தபுரம் ரயில் நிலையத்திற்கு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் விரும்பக்கூடிய கார் அல்லது பைக்கை ஆன்லைனில் முன்கூட்டியே பதிவு செய்து எடுத்து செல்லலாம் என்ற தகவல் சொல்லியிருக்கிறார்கள். பைக் மற்றும் கார் வாடகை வந்து கியோஸ்க் ரயில் நிலையத்தின் முதல் நுழைவாயிலுக்கு அருகில் இது இருக்கிறது. வாகனங்களை வாடகைக்கு தனியார் நிறுவனமான இவிஎம் வீல்ஸ் வந்து வழங்குகிறது. திருவனந்தபுரம் கோட்டத்தின் கீழ் வரும் பதினைந்து முக்கிய ரயில் நிலையங்களில் இந்த வாடகை வாகன வசதி நடைமுறைக்கு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனை எப்படி முன்பதிவு செய்யணும் அப்படின்னா, உங்கள் பயணத்திற்கு முன்பாகவே இணையதளம் வழியாக இந்த வாகனங்களை நீங்கள் முன்பதிவு செய்யலாம். அதற்கு என்னென்ன வேணும் அப்படின்னா, உங்களுடைய ஓட்டுநர் உரிமம் மற்றும் ஆதார் கார்டு. இந்த விவரங்களை வழங்குவதன் மூலமாக இணையதளத்தில் சுய விவரத்தை வந்து நீங்கள் கொடுக்க வேண்டும். அதன் பிறகு நீங்கள் சுய விவரத்தை பதிவு செய்த பின்பு எல்லா டீட்டெயிலும் நாம் கொடுத்ததுக்கு அப்புறமா அது சரிபார்க்கப்படும். எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வாகனங்களை முன்பதிவு செய்யலாம். வாகனங்களை வாடகைக்கு எடுக்க பல்வேறு திட்டங்கள் பயன்படுத்தக்கூடிய நேரத்திற்கேற்ப இருக்கின்றன. வாகனத்திற்கான வாடகை தொகையை நீங்கள் ஆன்லைனில் முன்கூட்டியே செலுத்த வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் ரயில் நிலையத்திற்கு வந்து இறங்கியதுமே நேரடியாக கியோஸ்கில் சென்று வாகனத்தை வாடகைக்கு எடுக்க முடியாது. நீங்கள் கியோஸ்கில் இருந்தாலுமே கூட ஆன்லைன் மூலமாக மட்டுமே வாகனத்தை வாடகைக்கு எடுக்க முன்பதிவு செய்ய வேண்டும். கிடைக்கும் வாகனங்கள் மற்றும் கட்டண விவரங்கள் இணையத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே ஆந்திராவினுடைய விசாகப்பட்டினம் ரயில் நிலையத்தில் இந்த திட்டம் நடைமுறையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல முக்கியமான ரயில் நிலையங்களில் இந்த திட்டத்தை செயல்படுத்த முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த திட்டங்கள் முக்கியமான ரயில் நிலையங்களில் வெகு விரைவில் நாடு முழுவதும் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.